தமிழக சட்டசபையில் இருந்து அதிமுக எம்எல்ஏ தங்கத்தமிழ்ச்செல்வன் வெளிநடப்பு செய்ததைத் தொடர்ந்து சட்டசபை வரலாற்றிலேயே ஆளும் கட்சியைச் சேர்ந்த எம்எல்ஏ ஒருவர் வெளிநடப்பு செய்தது இதுவே முதல் முறை என்ற சாதனையை படைத்துவிட்டார். தமிழக சட்டசபையில் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் கடந்த 14ஆம் தேதி நடந்த சட்டசபை கூட்டத்தில் நடந்தது. முதல் நாளிலேயே கூவத்தூர் பேரம் குறித்த விவகாரத்தை திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எழுப்பின. எனினும் சபாநாயகர் தனபால் அந்த விவகாரம் குறித்து விவாதத்தை அனுமதிக்கவில்லை. மேலும் அது ஆதாரமற்ற குற்றச்சாட்டு என்றார். இந்த விவகாரத்தால் அமளியில் ஈடுபட்ட திமுக வெளியேற்றப்பட்டது. அதற்கு கண்டனம் தெரிவித்து கூட்டணி கட்சிகள் வெளிநடப்பு செய்து வந்தன. இந்த நிலையில் உயர்கல்வித்துறை, வனத்துறை மற்றும் சுற்றுச்சூழல் துறை உள்ளிட்ட துறைகளில் மானிய கோரிக்கைகள் மீது விவாதங்கள் நடைபெற்றன. பள்ளிக் கல்வித்துறை மீது மானிய கோரிக்கை இன்று சட்டசபையில் நடைபெற்றது. சட்டசபை வரலாற்றிலேயே ஆளும் கட்சியைச் சேர்ந்த எம்எல்ஏ ஒருவர் வெளிநடப்பு செய்வது இதுவே முதன்முறையாகும். இதனால் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சி அடைந்தார். மேலும் சுகாதாரத்துறை குறித்து கேள்விகள் எழுப்ப அனுமதி வழங்குமாறு தினகரன் ஆதரவாளரும் ஆண்டிப்பட்டி எம்எல்ஏவுமான தங்க தமிழ்ச்செல்வன் கேட்டார். அதற்கு சபாநாயகர் மறுப்பு தெரிவித்து விட்டார். இதனால் ஆத்திரமடைந்த தங்க தமிழ்ச்செல்வன் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தார். கடந்த சில தினங்களுக்கு முன் முதல்வரை சந்தித்து டிடிவி தினகரன் ஆதரவு எம்எல்ஏக்கள் 35 பேர் கட்சி தினகரனுக்கு என்றும் ஆட்சியை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்றும் கூறினர். மேலும் கட்சி சார்பில் நடத்தப்படும் இப்தார் நோன்பு நிகழ்ச்சிக்கு தினகரனை தலைமை தாங்க அழைக்க வேண்டும் என்றும் முதல்வரிடம் வலியுறுத்தினர். ஆனால் தினகரனுக்கு எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுக்கவில்லை. இதிலிருந்து கட்சியில் தினகரனின் தலையீட்டை அந்த கோஷ்டி விரும்பவில்லை என்றே தெரிகிறது. இதனால் முதல்வரை அவமானப்படுத்தும் வகையில் சட்டசபையில் இருந்து வெளிநடப்பு செய்தார் தங்க தமிழ்ச்செல்வன்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.